மதுரையில் அரசு மகளிர் கல்லூரிக்குள் புகுந்து மாணவிகளை தெருநாய் கடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜான் கிறிஸ்டோபர். ஜான் கிறிஸ்டோபர், வணக்கம். இந்த நாய்க்கடிக்கு ஆளான மாணவிகள் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் மீனாட்சி அரசு பெண்கள் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை கல்லூரி வளாகத்திற்குள் பயின்று அந்த வளாகத்திற்குள் பகுதியில் அமர்ந்து பயின்று கொண்டிருந்த மாணவிகளை உள்ளே புகுந்த தெருநாய்கள் சரமாரியாக கடித்தது. நாய் கடித்ததில் 4 மாணவிகளுக்கு கால், கைகள் போன்ற பகுதிகளில் காயம் ஏற்பட்டு தற்போது அவர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் முதல் சிகிச்சை மேற்கொள்வதற்காக வருகை தந்துள்ளனர். அவருக்கு அங்கு மருத்துவர்கள் ஊசி போன்றவற்றை அளித்து தற்போது அவர்கள் ஓபி பேஷண்டாக அனுப்பி வைத்துள்ளனர். மதுரை அரசு பெண்கள் மகளிர் கல்லூரியில் நாய் புகுந்து மாணவர்களை சரமாரியாக கடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தை தகவல் தெரிவித்ததன் பேரில் கல்லூரி வளாகத்திற்கு நாய் பிடிக்கும் வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு கல்லூரி வளாகத்தில் சுற்றி கொண்டிருந்த அந்த 4 நாய்களை பிடித்து தற்போது அவர்கள் அழைத்து சென்றுள்ளனர். மேலும் தொடர்ச்சியாகவே கல்லூரி வளாகத்திற்குள் நாய்கள் அவ்வப்போது வந்து செல்லும் இந்த சம்பவம் அரங்கேறி வந்த நிலையில் இன்று ஒருபடி மேலே போய் நாய் மாணவிகளை கடித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி வளாகம் மட்டுமல்ல, மதுரையில் பல்வேறு பகுதிகளில் இந்த கால்நடை தொல்லை, இந்த நாய் தொல்லை இரவு நேரம் மாலை நேரம் என சிறுவர்கள், வாகன ஓட்டிகள் என அனை சாமானிய மக்களையும் இன்னல்களுக்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் இன்று மதுரை அரசு மகளிர் கல்லூரியில் நாய் உள்ளே புகுந்து மாணவிகளை கடித்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதற்கு தக்க நடவடிக்கை மாநகராட்சி எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜான் கிறிஸ்டோபர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.